1000 ரூபாய் நோட்டுகளை அதிகளவில் பதுக்கி வைத்திருக்கும் கருப்பு பண புள்ளிகளை குறிவைத்து மோசடி செய்ய முயன்ற ஹவாலா ஏஜென்ட்டின் கூட்டாளி கைது செய்யப்பட்டுள்ளார். சென்னை ராயப்பேட்டையில் ஹவாலா ஏஜென்ட் யாக்குப் என்பவரின் வீட்டில் 2 தினங்களுக்கு முன்பு வருமான வரித்துறை அதிகாரிகள் மற்றும் தேசிய புலனாய்வுத்துறை அதிகாரிகள் கூட்டாக அதிரடி சோதனை மேற்கொண்டனர். பாகிஸ்தானில் அச்சடிக்கப்பட்ட போலியான 2000 ரூபாய் கள்ள நோட்டுகள் அளவுக்கு அதிகமாக பதுக்கி வைத்திருப்பதாக கிடைத்த ரகசிய தகவலே இதற்கு காரணம். சோதனையில் குழந்தைகள் பயன்படுத்தும் போலி 2000 ரூபாய் நோட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டன. அவை பாகிஸ்தானிலிருந்து வந்தவை அல்ல என்பது உறுதியானது. அதே நேரத்தில் 50 லட்சம் அளவுக்கு ஒரிஜினல் நோட்டுகள் சிக்கின. அவற்றை பறிமுதல் செய்த அதிகாரிகள் 9.5 கோடி ரூபாய் அளவுக்கு குழந்தைகள் பயன்படுத்தும் போலி 2000 ரூபாய் நோட்டுகளை ராயப்பேட்டை காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். அது குறித்து சென்னை காவல்துறையும் வருமான வரித்துறை அதிகாரிகளும் விசாரணை மேற்கொண்டதில் பல திடுக்கிடும் தகவல் வெளியானது. கடந்த 2016ஆம் ஆண்டு பழைய 1000 மற்றும் 500 ரூபாய் நோட்டுகள் செல்லாது என அறிவிக்கப்பட்டது. அதற்கு பதிலாக புதிய 2000 ரூபாய் நோட்டுகளை ரிசர்வ் வங்கி புழக்கத்தில் விட்டது. அதிலும் போலி நோட்டுகள் ஊடுருவியது. இதையடுத்து 2000 ரூபாய் நோட்டுகளை ரிசர்வ் வங்கி திரும்பப் பெறுவதாக அறிவித்தது. அவற்றை வங்கிகளில் செலுத்தி மாற்றிக்கொள்வதற்கும் கால அவகாசம் கொடுக்கப்பட்டது. அதன்பின் குறைந்தபட்சம் 20,000 ரூபாய் அளவுக்கு 2000 ரூபாயை வங்கியில் செலுத்தி மாற்றிக்கொள்ளும் நடைமுறை சில இடங்களில் மட்டுமே நடைமுறையில் உள்ளன. இவற்றை வாய்ப்பாக கருதி மோசடி கும்பல் கைவரிசை காட்டி வருகின்றன. பழைய 2000 ரூபாய் நோட்டுகளை எவ்வளவு இருந்தாலும் மாற்றித்தர முடியும் என ஆசை வார்த்தை கூறுகின்றனர். 2000 ரூபாய் நோட்டை அதிகளவில் பதுக்கி வைத்திருப்பவர்களை குறிவைத்து கைவரிசை காட்ட முயன்றவர்களே தற்போது சென்னையில் சிக்கியுள்ளனர். தங்களிடம் எவ்வளவு 2000 ரூபாய் நோட்டுகளை தந்தாலும் அவற்றில் 1/3 பங்கு மதிப்புக்கு 500 ரூபாய் நோட்டுகளை தருவதாக கூறி ஹவாலா ஏஜென்ட்டுகள் மாற்றுவதாக வருமான வரித்துறைக்கு தகவல் கிடைத்தது. அதன்படியே யாக்கூபை பிடித்தனர். ஆனால் அவர் ரஷீத் என்பவரை நோக்கி கை காட்ட அவரை பிடித்து விசாரணை நடத்திய போது இருவரும் ஒருவரை ஒருவர் மோசடி செய்ய திட்டமிட்டது அம்பலமானது. ஹவாலா ஏஜென்ட் யாக்கூபிடமிருந்து ஒரிஜினல் பணத்தை பெற்றுக்கொண்டு அதற்கு பதிலாக போலி 2000 ரூபாய் நோட்டுகளை கொடுக்க ரஷீத் திட்டமிட்டுள்ளார். அதன்படி தன்னிடம் 10 கோடி ரூபாய் அளவுக்கு 2000 ரூபாய் நோட்டுகள் இருப்பதாக தெரிவித்து குழந்தைகள் விளையாடும் போலி 2000 ரூபாய் நோட்டுகளை தயார் செய்துள்ளார். அவற்றை பெற்றுவிட்டு 3 கோடி ரூபாய் அளவுக்கு 500 ரூபாய் நோட்டுகளை கொடுக்க யாக்குப் முன்வந்துள்ளார். அது தொடர்பான பரிவர்த்தனையின் போதே இருவரும் சிக்கியுள்ளனர். போலி 2000 ரூபாய் நோட்டுகளை தயார்படுத்திய குற்றத்துக்காக ரஷீத் கைது செய்யப்பட்டார். யாக்குபிடம் விசாரணை தொடர்கிறது. அவரது பின்னணியில் உள்ள மற்ற ஏஜென்ட்டுகளை பிடிக்கும் நடவடிக்கை தீவிரமடைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.